அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்னை Thiruvetriyur தாங்கல் பகுதியில் நேற்றைய தினம் தேங்கிய மழை நீரில கால் வைத்த காரணத்தினால் மின்சாரம் தாக்கி பதினேழு வயதுள்ள பனிரெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய நௌஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு மாணவன் டியூஷன் சென்றுவிட்டு வரக்கூடிய வழியில மின்சாரம் தாக்கி பலியாகி இருக்கின்றார். இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை அந்த குடும்பத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இதே மின்சார பெட்டியை வந்து சரி செய்ய கோரி அந்த பகுதி வாசிகள் பல முறை சம்பந்தப்பட்ட மின்சார வாரியத்தை தொடர்பு கொண்டு புகார் அளித்தும் கூட முறையான நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த உயிர் பலி நடந்திருக்கின்றது. உடனடியாக அன்று இரவே அங்கு இருக்கக்கூடிய ஊர்வாசிகள் எல்லாம் ஒன்று திரண்டு சாலை முற்றுகை போராட்டத்தை அறிவித்து நடத்தினார்கள். சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிகளை நாங்கள் கைது செய்வோம் என்று காவல்துறை அதிகாரிகள் சொன்ன வாக்குறுதியை நம்பி கலைந்து சென்றிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் அந்த காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்படவில்லை. இது ஒரு விபத்து போன்று நாம வந்து கேட்டுட்டு கடந்து போயிட முடியாது. விபத்து என்பது எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லாமல் ஒரு தெரியாம நடக்கக்கூடிய ஒன்றைத்தான் விபத்து என்று சொல்வார்கள். இது ஏறக்குறைய ஒரு கொலைக்கு நிகரான ஒரு அலட்சிய போக்கு இதுல இருக்கின்றது. எனவே அந்த சம்பந்தப்பட்ட துறை ரீதியான ஏஇயாக இருந்தாலும் ஜேஇயாக இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய முறையில வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த விவகாரங்களில சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறைக்கு என்று தனியாக அமைச்சர்கள் வந்து இருக்கின்றார்கள். இதற்கென்று பட்ஜெட் வந்து ஒதுக்கப்படுகின்றது. ஒதுக்கப்பட்ட தொகைகள் முறையாக போய் சேர்ந்துச்சா இல்லையா, சீரமைப்பு நடைபெற்றதா இல்லையா, அந்த ஒயருடைய தோற்றத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாலே மிக ஒரு ஆபத்தான முறையில அந்த பெட்டிக்குள்ள போகக்கூடிய அனைத்து ஒயர்களுமே வெளியே தான் தெரியுது. அப்போ சாதாரண ஒரு மழைக்கே இது உயிர் பலியை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு நிலை இந்த Thiruvetriyur தாங்கல் பகுதியில் மட்டுமில்லை, இதே போன்று சென்னையிலும் இன்ன பிற தமிழகத்தினுடைய பகுதிகளிலும் ஒரு மோசமான ஒரு ஆபத்தான கட்டங்களிலே தான் அந்த இபி பாக்ஸ் வந்து இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக உயிர் பலி நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. கால்நடைகள் பாதிக்கப்பட்டு மின்சாரம் தாக்கி இறக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன, முற்றுப்புள்ளி என்ன? இந்த நாட்டினுடைய குடிமகன் அவன் சாலையில நடந்து செல்கின்றான் என்று சொன்னால் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத நிலை. மாணவர்கள் பச்சிலம் குழந்தைகள் துடிதுடித்து இறந்து போகின்றார்கள் என்று சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்ன? அடுத்து ஒரு குழந்தைக்கு இது நடக்கக்கூடாது என்று சொன்னால் இதற்கான தீர்வு என்ன? நீதிமன்றங்கள் இது போன்ற வழக்குகளை எடுத்து விசாரித்து இது சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒருபோதும் இது போன்ற ஒரு உயிர் பலி நிகழாத வகையில உரிய அனைத்து விதமான பாதுகாப்புகளும் செய்யப்பட வேண்டும். நீங்க இந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்க இபியை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அவங்க போனே எடுக்க மாட்டாங்க. அவசர உதவி எண் என்று போட்டு வைப்பார்களே ஒழிய நார்மலாக ஒரு ஃபோன் அடித்து இந்த மாதிரி இங்கே ஒரு இபி போஸ்ட் சாஞ்சிருக்கு, இங்கே ஆபத்தான முறையில் வந்து ஒயர் வெளியே தெரியுது, இதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்குன்னு இபிக்கு தகவல் சொல்லலாம். ஒரு சமூக நல சீர்திருத்தவாதியாக இருந்து ஏதாவது செய்யலாம்னு நீங்கள் இபிக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் கரண்ட் கட்டானாலும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, ஆபத்துக்கும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஃபோனே எடுக்காத ஒரு துறைக்கு அவசர உதவி என்ன என்று கொடுத்து வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு கேடுகட்ட நிலை. இது மீட்டருக்கு அதோடைய யூனிட்டோடைய ரேட்டை வந்து ஏற்றிக்கிட்டே போயிருங்க. அதுல லட்சோப லட்ச கோடி கோடியான பொருளாதாரங்கள் அதுக்காக அந்த பட்ஜெட்ல வந்து ஒதுக்கப்படுகின்றது. ஒதுக்கப்பட்ட தொகைகள்லாம் எங்க வருது? முறையாக அது பராமரிப்புக்காக ஒதுக்கப்பட்ட அந்த தொகைகள் வந்துச்சா? அதுல எதுவும் ஊழல் எதுவும் நடந்துச்சா? ஏன் அதை சரி செய்ய முடியல? ஊழியர்கள் பற்றாக்குறையா? ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகின்றதா இல்லையா? அல்லது ஊழியர்களை ஒழுங்கா வேலை செய்யலையா? வேலை செய்யப்படாத அந்த ஊழியர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? இது சம்பந்தமாக அந்த அதிகாரிகளை வந்து ஆய்வு செய்ய வேண்டிய, ஸ்க்ரூட்னி பண்ண வேண்டிய அதிகாரிகள் தணிக்கைகளை உரிய முறையில் செய்தார்களா? அதுக்கு வேண்டிய மெட்டீரியல்லாம் சரியான முறையில் போயிருக்கின்றதா என்பதையெல்லாம் போர்க்கால அடிப்படையில் இந்த நிகழ்வுகளை மையமாக வைத்து கொண்டு செய்யவில்லை என்று சொன்னால் தமிழக அரசு நிச்சயமாக எதிர்காலத்தில் மக்கள் வந்து வெறுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்கனவே இப்ப காவல்துறை அஜித் குமாருடைய அந்த படுகொலையில தமிழக அரசு அசிங்கப்பட்டு நிற்கின்றது. காவல்துறைக்கு மிகப்பெரிய அவமானத்தை இந்த நிகழ்வு தேடி தந்திருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் தருவது என்பது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை உரிய முறையில விளங்கி இதற்குண்டான அனைத்து தீர்வுகளையும் வழங்க வேண்டும். இந்த இழந்து நிற்கக்கூடிய குடும்பத்திற்கு என்ன கொடுத்தாலும் அது அவர்களுக்கு இழப்பீடாக வந்து இருக்காது. இந்த மாணவனுடைய இழப்பீடை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய்கள் இந்த குடும்பத்தாருக்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கோரிக்கையாக வைக்கின்றது. அந்த அதிகாரிகள் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நாம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்வுகளிலே உரிய தீர்வு எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் உரிய தீர்வை பெற்று தருவதற்குண்டான அனைத்து வேலைகளையுமே ஜமாத் களமிறங்கி செய்யும் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
الله أكبر الله أكبر.